Yogalakshmi Properties இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வீடை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வயலூர் ரோடு அண்டு உறையூர் உங்களுக்கு தெரியும். வயலூர் ரோட்டில் நான் நாச்சிக்குறிச்சி தெரியும், அதுக்கு ஆப்போசிட்டில் மருதாண்டாகுறிச்சி அந்த ரோடு உங்களுக்கு தெரியும். அப்படியே போனாங்கன்னா வயலூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகலாம். ஸோ அந்த ரோட்டில் தான் இருக்குது இந்த வீடு. அதான் பார்த்திங்கன்னா டூ பிஹெச்கே வீடு, டூ பிஹெச்கே வீடு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய வீடாக இருக்கும். ஏன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் nine hundred square feet built up, மேலேயும் nine hundred square feet built up. பெரிய ஹால் இருக்கும், பெட்ரூமும் சரி சூப்பராக இருக்கும், கிச்சன் எல்லாமே ஸ்பேசியஸாக இருக்கும். ஸோ இந்த வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்டு இந்த வீடும் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாகவே இருக்கும். ஸோ மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன் ஒன் ஆர் டூ மினிட்ஸ்க்குள்ளே உள்ளே வந்துடலாம். ஸோ அந்தளவுக்கு பக்கமாகவே இருக்கும். எல்லாம் வீடுகள் நிறைந்த பகுதியாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.